அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பார்க்க இருக்கோம்னா, நம்முடைய அரசு பள்ளிக்கு தனியார் பள்ளியிலிருந்து இரண்டு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை ஸ்- புதிதாக சேர்ந்துள்ள மாணவர்களின் கற்றல் அடைவு எவ்வாறு உள்ளது என்பதை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அதற்கு முதலில் T N S E D schools blue colour ஆப்பில் சென்று அந்தந்த ஆசிரியரின் வகுப்பாசிரியரின் இண்டிவிஜுவல் ஐடி மற்றும் பாஸ்வேர்ட் பயன்படுத்தி உள்ளே சென்று இதில் எண்ணும் எழுத்தும் இஇ ஐக்கானை கிளிக் செய்ய வேண்டும். அதன் பிறகு பேஸ்லைன் அசஸ்மெண்ட் கிளிக் செய்தவுடன் அந்த ஆசிரியர் எடுக்கும் வகுப்புகள் இதில் டிஸ்ப்ளே ஆகும். அதன் பிறகு ஒவ்வொரு பாடமாக நாம் அசஸ் செய்ய வேண்டும். ஸோ இந்த வகுப் இந்த பள்ளியில் இரண்டு மாணவர்கள் புதிதாக சேர்ந்துள்ளனர். இவர்களுக்கு ஸ்டார்ட் அசஸ்மெண்ட் கொடுத்து மாணவர்களிடம் கேள்விகளை படிக்க சொல்லி அதற்கான ஆப்ஷனை கிளிக் செய்து சப்மிட் செய்ய வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு வகுப்பிலும் புதிதாக சேர்ந்துள்ள மாணவர்களின் கற்றல் அடைவை சோதித்து சப்மிட் செய்ய வேண்டும். இது புதிதாக சேர்ந்த மாணவர்களுக்கு மட்டும் பொருந்தும். Thank you.